ஏழு மணிக்கே அவளுக்கு ஒரு பயம் வரும். தன்னந்தனியாக அந்த வீட்டில் ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணு தனியாக இவ்வளவு மனிதர்களை பார்த்து கொண்டிருந்தாலும் ஒரு சின்ன பயம் வரும். கசந்து போய் தான் இருந்தாள், ஆனால் வாழ்ந்து கொண்டு தான் இருந்தாள். பெரிய சந்தோஷமெல்லாம் ஒரு நாளுமே இல்லை.
நீங்க கதை சொல்வதை கேட்பவர்கள் ஏதோ ஒரு மாய கோலுக்கு மயங்குவது போல கட்டுண்டு கிடக்கிறார்கள்.
ஆக்சுவலா நடிகருக்கு நடிகர்களுக்கு தான் இது மாதிரியான விஷயம்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு கதை சொல்லியா எனக்கு கிடைக்கிறது மகிழ்ச்சியான தருணம் தான்.
ஒரு சிறந்த கதை எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க.
நான் வாழ்க்கையிலேயே ரொம்ப வெறுக்கிற ஒரு வார்த்தை வந்து ப்ராஜெக்ட்ன்ற வார்த்தை. அப்படி ஒரு ஒரு ப்ராஜெக்ட் போட்டு இதை கதை சொல்லி நம்ம உலகம் முழுக்க தெரிஞ்சிடணும் அப்படிதான் எனக்கு எந்த இதுவும் இல்லை. அப்புறம் நான் இப்ப கிட்டத்தட்ட கடைசியா கதை சொல்லி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கூட இருக்கும். சிறுகதைகளும் இல்லை, நாவலுடைய தொடர்ச்சியும் இல்லை. அந்த வடிவம் புதுசாக இருந்துச்சு. ஆனால் அந்த வடிவம் எனக்கு பிரமிப்பை ஏற்படுத்தலை. என் லைஃப்ல அந்த ஆளுமைகள் அப்படின்றவங்க அல்லது உச்சத்தில் இருப்பவர்கள் அவங்க மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையிலோட கூட பயணிக்கிறாங்கன்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அவர்களை மட்டும்தான் இந்த சமூகம் அல்லது மீடியா ஆஹ் உற்று கவனிக்கிறது அப்படின்னு எனக்கு தோணுது. மீடியாவின் பார்வையில் அல்லது சமூகத்தின் பார்வையில் சாதாரண மனிதர்கள் அப்படின்றவங்களும் என் கூட தாங்கிறாங்க. நிறைய பேர் நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு இருந்தேன் சார், இந்த கதையை கேட்டுட்டு என்னுடைய தற்கொலை முயற்சியை தள்ளி போட்டேன், அல்லது நான் விட்டுட்டேன், அல்லது வேற ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆடியன்ஸ் எழுந்து நின்று கை தட்டுறாங்கன்னும் போது அவர்கள் வாழ்க்கையின் மீது கொண்டுள்ள அபரீதமான அன்பும் பிரியமும் நம்பிக்கையும் அவர்களை வந்து எழுந்து நின்று கை தட்ட வைக்குது.